பண்ணுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ரோட்டில் பார்த்துக்குங்க.
இவர் தான் எங்கள் அண்ணன், பார்த்துக்குங்க.
நான் தான் ஏய் காட்டுறாப்ப
காலங்காத்தால எவனோ வந்துட்டு
வீடியோ எடுங்கடா.
ஆ?
காலமாக நான் காக்க நேற்று வந்து நீ போனோம்டா. என்ன
காலங்காத்தால எவனோ லைட்டை வேறு ஆஃப் பண்ணி வச்சிருக்கியா? ரோடே இருட்டாக இருக்கு. இப்போ மணி என்ன இருக்கான்?
மழை மேகமாக இருக்குடான்ட்டு
எங்க லைட்டை ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க.
லைட்டு ஆஃப் பண்ணி வச்சுக்க. அங்கே எரியுது, என்ன எரியுது?
இங்க
போதும்டா.
இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு வரோம் அப்படின்னா முக்கியமான வேலைக்கு போயிட்டு வரோம்.
டான்ஸ் படத்தை ஆஃப் பண்ணிட்டு வரோம். டான்ஸ் படத்தை ஆஃப் பண்ணிட்டு போகிறோம்.
ஆமாம்
பார்த்துக்கங்க, லைன் வருது, கரண்ட் வருது.
ஆமாம், லைட் வருது.
இதெல்லாம் உங்களுக்கு பார்க்க முடியுமா? இந்த ஊரில் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும் இதை.
ம், இது யாரு கொட்டையா?
போதும்டா, முப்பது செகண்ட் தான் அதிகம். அதே தான் தள்ளி விட்டு போயிடுவாங்க.
ம்,
ஆ
இப்போ நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோன்னா ஒரு மலையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
கடைசி வரைக்கும் பாருங்கள், வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆமாம், மழை வருது, மழை வருதுடா. மழை வரல, மழை வருது.
சரியா?
வீட்டு பக்கம் ஓடணும். முடியல. ஏமா வாடா, கலக்காரி வந்துடுறது.
ஒரே இருட்டாக இருக்குது. யாராவது லைட் வச்சுருந்தா லைட்டு போட்டு விடுங்க.
ம் ஆமாம், லைக் போட்டுருங்க.
இங்கே பாருங்க, இந்த மலைக்கு தான் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ யாரும் உக்காந்துருக்க போகிறாங்க. இந்த மலைக்கு தான் போய்கிட்டு இருக்கிறோம்.
நான் சரி, என்ன இப்படி மழை வைக்கிறது பொழப்பு பார்க்குறது?
தோட்டம் என்ன உழப்பு பார்க்குற?
ஆ
தோட்டத்தை வந்து ரோடு போட்டு அடிக்கிட்டு பாடு.
மாடு கண்டுக்கு ஆடு
மாடு வந்து எப்படி பிள்ளை அடிச்சாலும்
ஆடு மாடு இல்லாத அடமலைக்கு ராசாண்டு.
ஆமாம்.